ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இந்து அறநிலையத்துறை மிகப்பெரிய அளவுக்கு வருமானத்தை பெருக்கி கொண்டிருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் மார்கழி மாதத்திலிருந்து பங்குனி சித்திரை வரையிலையும் எந்த அளவுக்கு வருமானம் இருக்கிறது? 15 நாளைக்கு ஒரு முறை 3 கோடி ரூபாய் வருமானம் கோவிலுக்கு கிடைக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் பல கோடி ரூபாய் முடி காணிக்கையில் கிடைக்குது. அந்த பணம்லாம் எங்கே போகுது? அங்கு நிர்வாகம் பார்க்கிறவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். சாமி குத்தம் என்ன ஆகும்? சாமி கண்ணை குத்துமா? அப்பப்ப காமிக்குமா? சாமியே கண்ணை கட்டிட்டு கொள்ளையடிக்கிறாங்க. இது ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். எந்த சொத்துக்கா இருந்தாலும் நாங்கள் அந்த சாமிக்கே கண்ணை கட்டிட்டு அந்த சொத்தை கொள்ளையடிப்போம். இதுதான் தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக நடக்கிறது. ஒரு கிடைக்கிற உணவை எல்லோரும் பகிர்ந்துண்டு வாழ்ந்ததே சிறந்த வாழ்வு. அதுபோல எல்லாரும் பெரும்பாலும் நினைக்கிறதில்ல. இப்போ இருக்கன்குடி மாரியம்மன்ல விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் முடி காணிக்கையில கொள்ளையடிச்சவங்கெல்லாம் இப்போ இருக்கிற இடம் தெரியாம போயிட்டாங்க. அடையாளமே தெரியல. அவர்கள் வம்சமே இருக்கிற இடம் தெரியாம போயிருச்சு. அவ சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கொள்ளையடித்த அதிகாரிகள்லாம் இப்போ எப்படி இருக்காங்க? சுகபோகமா இருக்காங்களா? வாழ்க்கையில படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கொள்ளையடிக்கும் போது, சம்பாதிக்கும் போது, குடிக்கும் போது, மது மாது எல்லா விஷயத்தையும் உபயோகப்படுத்தும் போது பெரிய அளவுக்கு உற்சாகமா இருக்கும், உற்சாகபானமாக இருக்கும். அதனால இந்த அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்திலே முத்துராமன் என்ற செயல் அலுவலர் மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அரங்கநாதர் கோவிலிருந்து காராம்பசு மாடுகள் எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது, அந்த கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய மாடுகளுக்கு யார் ரசீது கொடுக்குறாங்க? ஒண்ணுமே இல்லை. சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் சேவல் கொடுக்குறாங்க, மாடு கொடுக்குறாங்க, பக்தர்கள் கொடுக்கக்கூடியதற்கு முறையான ரசீது வழங்கப்படுகிறதா? கிடையாது. அப்ப திமுக ஆட்சியில தான் இந்த தவறு நடக்குதா? அதிமுக ஆட்சியில நடக்கலையா? இரண்டு ஆட்சியிலையும் நடக்குது. இதை யார் தட்டி கேட்கறது? உங்களை போன்றவர்கள், என்னை போன்றவர்கள் தான் தட்டி கேட்கணும். இப்ப மலையடிப்பட்டி கோவில்ல புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மலையடிப்பட்டிங்கிற ஒரு கிராமம் 1300 வருடங்களுக்கு முன்பாக வீரசிங்கவர்மன் என்ற மிகப்பெரிய ஒரு மன்னரால் மலைகளை குடைந்து உருவாக்கப்பட்டதுதான் பெருமாள் கோவில், அரங்கநாதர் கோவில். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது தம்பி, திருவரங்கத்தில் இருக்கிறது தம்பி, மலையடிப்பட்டியில் இருக்கிறது அண்ணன். மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அரங்கநாதர் வானத்தை பார்த்து அண்ணாந்திருப்பார். வானம் பார்த்த பூமி. எவ்வளவு ஒரு அழகான ஒரு கலை நேயத்தோட அங்கே உருவாக்கி இருக்காங்கன்னு போய் பாருங்க. மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கண்ணிறந்த பெருமாள் கோயிலில் பக்கத்திலே ஊசி மலைன்னு 2 மலை இருக்கும். குடைவரை மலை, அதாவது அந்த மலை பார்த்தீங்கன்னா கீழே விழுவுறது மாதிரியே இருக்கும் எட்டியிருந்து பார்த்தா. அங்கேருந்து பார்த்தா நார்த்தாமலையை பார்க்க முடியும். நாங்களாம் சின்ன பிள்ளையில மேலே ஏறி உருண்டு விளையாண்டு, இன்னும் கோடை காலத்தில் அந்த ஜிலு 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 ஜிலுன்னு காற்று வரும் அந்த குடகு மலையில். அதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். நான் அந்த மலையடிப்பட்டி கிராமத்தை சார்ந்த பிச்சையாபாலி மகன் ராமசாமி பாலண்டார் மிராசாருடைய மகன் தான் இந்த ரங்கராஜ். அதே கிராமத்தை சார்ந்தவன் தான். அப்பெல்லாம் ஒரு 20 ஆண்டு காலத்திற்கு முன்பாக அந்த புரட்டாசி கடகலமை கும்பிடுவாங்க. ஒரு 5 குடும்பம் தான் கும்பிடுவாங்க. மற்ற குடும்பமெல்லாம் கரிசோறாக்கி சாப்பிடுவாங்க, பெரிய அளவுக்கு இது பண்ண மாட்டாங்க. அப்பெல்லாம் வந்து அந்த புரட்டாசி கடகிழமைக்கு நெய் தீபம் ஏற்றி அந்த அந்த ஒரு குச்சியில் அந்த ஒரு நூலில் பலகாரம்லாம் இருக்கும். ஆள் கொஞ்சமாக பிரசாதம் அந்த வகைரா மட்டும் உட்காந்து ஒரு 5 குடும்பம் எடுத்து சாப்பிட்டு சாமி கும்பிட்டு போவாங்க. பெரிய அளவுக்கு யாருமே கும்பல் வரமாட்டாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் தலைப்பட்டு அந்த மலையடிப்பட்டி அரங்கநாதர் கண்ணிறந்த பெருமாள் கோவிலுக்கு என்று இருக்கக்கூடிய இடம் கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஏக்கர் அந்த சுற்றி வர இருக்குது. அந்த இடத்த ஆக்கிரமிப்புலேருந்து அகற்றணும்னு சொல்லி மனு போட்டேன். என்கிட்ட ஏகப்பட்ட பேர் சண்டைக்கு வந்தாங்க. டேய் நீ மனு போடுவியா, ஆச்சு போச்சுன்னாங்க. எல்லா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அங்கே ஆக்கிரமம் பண்ணி இருக்கிறவங்களாம் என்கிட்ட கடுமையாக சண்டைக்கு வந்தாங்க. இதை நான் உலக மக்கள் அடிப்படை உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு இயக்கம், அதாவது பவர் அமைப்பு, திருவெறும்பூர்ல செல்வராஜன் ஒருத்தர் நடத்தினார். அந்த அமைப்புல நான் இருக்கிற பொழுது மலையடிப்பட்டி கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றணும் அப்படின்னு சொல்லி நான் மனு போட்டேன். தொடர்ந்து மனு போட்டதன் அடிப்படையில் யாரோ ஒரு நல்ல அதிகாரி கண்ணில் பட்டு ஆக்கிரமிப்பை அகற்றுறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சாங்க. ஏகப்பட்ட பழி சொல்லுக்கு நான் ஆளானேன், அது வேறு விஷயம். மலையடிப்பட்டி கிராமத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கும் போதும் நான் ஏகப்பட்ட பழி சொல்லுக்கு ஆளானேன், அது வேறு விஷயம். தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், அதுதான் நம்மளுடைய அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் நம்ம அந்த சமுதாய பணியை செஞ்சோம். இன்னைக்கு அந்த கோவில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நிலைக்கு இருக்கு. அந்த கோவில் வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கும்பல் நிறைய வர ஆரம்பிச்சாங்க. திருவரங்கத்துலேருந்து ஐயர் வந்தாங்க. சில தவறுகள் நடந்தது. சிலர் அந்த கோயில் காசுல சில விஷயங்களை செஞ்சு சாப்பிட்டாங்க. கோயில் வளாக பகுதியிலே உட்கார்ந்து சரக்கு அடிச்சு தண்ணி அடிச்சு சிலர் பாதிக்கப்பட்டு கண் முன்னாடியே சில தண்டனை எல்லாம் கொடுத்து மறுபடியும் திருந்தி நல்லபடியாகவும் இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆனால் அந்த கோவில் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய என்ன பண்ணாங்க, அந்த கோவில் உண்டியல் மாசம் மாசம் எண்றாங்க. அந்த பணம் எண்ணும்போது அந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட வகையறான்னா பிரசாதம், அந்த கோவில் நிர்வாகம், அதில் ஒரு எங்கள் பரம்பரை கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கிழத்தரு இப்படியெல்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த அதிகாரிகள் யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு அந்த கோவில் உண்டியல் எண்ணிட்டு அப்படியே அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருது. அதில் 1 லட்சமாக இருக்கட்டும், 50,000 இருக்கட்டும், 5 ரூபாயா இருக்கட்டும், 10 லட்சமாக இருக்கட்டும், 20 லட்சமாக இருக்கட்டும், அது வேறு விஷயம். அந்த பணம் எவ்வளவு எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம மனு போட்டோம்னா தகவல் கொடுக்கறதில்ல. முத்துராமன் செயல் அலுவலராக இருந்த காலகட்டத்தில் இந்து அறநிலையத்துறையில் கோடிக்கணக்கான ரூபாய் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் உள்ள கோவில்களில் கொள்ளையடித்த கொள்ளைக்காரன் தான் முத்துராமன். அப்படி மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்தது.
மலையடிப்பட்டி அரங்கநாதர் கண்ணிறந்த பெருமாள் கோவில்னு சொல்லி அதுக்கு கண்ணெல்லாம் அந்த வச்சு அந்த இது பண்ணி பண்ணுறாங்க. சில வேண்டுதல்கள் நடைபெறுது, அன்னதானம் போடுறாங்க. இப்போ நடந்த புரட்டாசி கடக்கிழமைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மத்திய ஒன்றிய செயலாளர் அண்ணன் சண்முகம் அவர்கள்லாம் அன்னதானம் போட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் அன்னதானம் போடுறாங்க. அது தனியார்கள் செய்யக்கூடியதுங்கிறது வேற, அதை நம்ம பாராட்டுறோம் தான். அது நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த கோவில் வளர்ச்சி அடையணும்னு சொல்லி தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டு தமிழ்நாட்டில் நம்பர் 1 விருது வாங்கின கொலையா பலண்டார் மகன் மகேந்திரன் சமூக ஆர்வலர் பல மனுக்களை அந்த கோவில் வளர்ச்சிக்காக வேண்டி வளர்ச்சி அடையணும்னு சொல்லி மனு போடுறாரு. நானும் மனு போடுறேன், இன்னும் நிறைய பேர் மனு போடுறாங்க. மாற்றுக்கிறதுல எல்லாருமே ஊர் கூடி சேர்ந்து தேர் இழுக்கணும். அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுடைய துணைகள் இல்லாம, அரசாங்கத்தினுடைய நிதிகள் இல்லாம தொடர்ந்து அந்த கோவிலை வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போக முடியுமா? முடியாது, சாத்தியமே இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு கோயில் இருக்கு, பந்து போறவங்களுக்கு ஒரு கழிப்பறை வசதி கிடையாது. உள்ள ஏதோ ஒரு சிலது வச்சிருக்காங்க. கோயிலுக்கு வெளியில எதிர்த்தாப்புல கட்டணும்னு சொல்லி நம்ம கேட்டோம், அது குத்தம் இது குத்தம்னு சொல்லி கட்ட விடலை, எங்கேயோ ஒரு இடத்துல கட்டிருக்கீங்க, சரி ரைட்டு. ஆனால் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதை கையில் எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாம் பாண்டிச்சேரி உட்பட 40 எம்பி இருக்காங்க, துரை வைகோ எம்பி இருக்காரு, அவருடைய நிதியிலிருந்து கொஞ்சம் கொடுக்கலாம், ஒரு திருமண மண்டபம் அமைக்கலாம், பூங்கா அமைக்கலாம், குடிநீர் வசதி அமைக்கலாம், இப்படி பலவேறு வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். என்னைக்குமே தனியார் கல்குவாரிகள் கொடுக்கக்கூடிய பணம் நிரந்தரம் அல்ல. அந்த கல்குவாரிகள் இப்போ கண்ணாங்குடி வருவாய் கிராமத்தில் தேவேந்திரன் கல்குவாரி நடத்தினாரு. இரண்டு குளத்தினுடைய பாதைகளை நீர்வரத்து பகுதிகளை மறிச்சு ரோடு கட்டி விட்டுருக்காரு. நேர்மையான அதிகாரி யாராவது ஒருத்தர் வந்து நடவடிக்கை எடுத்து கல்குவாரி இழுத்து மூடுப்பான்னா அவர் சோழி முடிஞ்சு போச்சு, ஆந்திராவுக்கு போனிதான். அவர் எங்க நடத்தினாலும் சட்டவிரோதமாக தான் செய்வார். அதுபோல கோயிலுக்கும் கிழக்கு புறமா ஒரு கல்குவாரி இருக்கு, அது ஒரு குறிப்பிட்ட ஆழம் கடிச்சு ரொம்ப ஆழமா போச்சுன்னா இழுத்து மூடுமானா அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அவர்கள் கொடுக்கக்கூடிய பணமே இந்த கோவிலுக்கு யானைக்கு குதிரைக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. ஆனால் அதை வசூல் செஞ்சு பண்றீங்க இளைஞர்களை நம்ம பாராட்டுறோம், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அரசாங்கம் நிதி கொடுக்கணும். அந்த சாமியை எடுத்துக்கிட்டு வர்றாங்க, கிரிவலம் கொண்டு வர்றாங்க. கிரிவல பாதைக்கு சிமெண்ட் ரோடு முதல்ல இருக்குதா? சிமெண்ட் ரோடு போட்டு கொடுங்கன்னு சொல்லி இந்த அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். என்ன சார்பாகவும் சரி, கொலையா பலண்டார் மகேந்திரன் சமூக ஆர்வலர்கள் சரி, இன்னும் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் மனு போடுறாங்க. எல்லாருமே மனு போடுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர், ஒரு 3-4 பேர் தான் இதுக்கான முயற்சிகளை எடுக்கிறோம். அப்ப இந்த கோவிலுக்கு கிரிவல பாதைக்கென்று சிமெண்ட் சாலை, கற்கள் சிமெண்ட் சாலை அல்லது சிமெண்ட் சாலை அமைத்து தரணும். அப்ப அந்த கோவிலுக்குன்னு ஏன் நிதி ஒதுக்கலை? 3 மாதத்துக்கு ஒரு தடவை உண்டியலை வந்து எடுத்துட்டு போறீங்களே, நீங்க 20 லட்சம், 1 லட்சம் 2 லட்சம் எடுத்துட்டு போறீங்க, 50 லட்சம் கிடைச்சிச்சான்னு யாருக்கு தெரியும்? உண்டியல் எவ்வளோ என்றீங்க, எவ்வளோ எடுத்தோம், எவ்வளோ வரவு செலவு கணக்கு காமிக்கிறாங்களா அரசாங்கத்தில்? நீங்க அரசாங்க கோவிலாக இருந்தாலும் அது கிராமத்துக்குள்ள தான் இருக்கு, ஒன்றும் தலைகள் அப்படியே தொங்கிட்டு இருக்கல, கிராமத்துக்குள்ள இருக்கு, மலையடிப்பட்டிங்கிற கிராமத்துல இருக்கு. அதனால இந்த அறநிலைத்துறை அமைச்சர்கிட்ட வலியுறுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஆனால் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டி அவர்கள் மூலமாக துறை வைக்க அவர்கள் மூலியமாக சொல்லி இந்த அறநிலையத்துறையிட்ட சொல்லி இந்த கோவிலுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி கோவில் வளாகத்துக்குள்ள உள்ளேயே பூங்கா அமைத்து புகைப்படம் எடுக்கக்கூடியவர்கள், வீடியோ எடுக்கக்கூடியவர்கள்ட்ட ஒரு ரசீது போட்டு அர்ச்சனை சீட்டு போட்டு அதுபோல வருமானத்தை பெருக்கணும். வருமானத்தை பெருக்கி அதிலிருந்து செலவு செய்யணும். சொந்த பந்தத்துக்குள்ள நம்ம அங்கம் பங்காளிக்குள்ள மாமா மச்சனுக்குள்ள அடிச்சுக்காம சண்டை போட்டுக்காம இந்த கோவில் வளர்ச்சி. இப்போ சங்கிலியருப்பு கோயில்னு இருக்கு. சங்கிலியருப்பு கோயில் ஒரு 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 தரப்பினர் பார்க்குறாங்க. ரங்கநாதர் கோவிலா அது வந்து கன்னடம்பட்டியில் ஒரு கோணராக்கு முதல் பிரசாதம் கொடுத்துட்டு அடுத்து பிச்சையா பாலண்டார் மகன் ராமசாமி பாலண்டார், அதாவது என்னுடைய தந்தைக்கு கொடுப்பாங்க, என்னுடைய வகையராவுக்கு கொடுப்பாங்க, இன்னும் கிளைகளுக்கு கொடுப்பாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. இதுதான் காலங்காலமாக நடக்கணும். இதை மீறி ஒன்றும் நடக்கக்கூடாது. ஆனால் இந்த தனியார் நிறுவனங்கள்கிட்ட நீங்க வசூல் பண்றதுங்கிறது அது நம்ம உங்களுக்கு தவறா சொல்லலை. ஆனால் அதை நிரந்தரமாக்குவதை விட்டுவிட்டு அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும். இந்த அறநிலையத்துறையிலிருந்து இந்த மலையடிப்பட்டி ரங்கநாதர் கோவிலுக்கென்று எத்தனை ஏக்கர் நிலம் உள்ளதுன்னு நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்கிறேன். முறையா தகவல் கொடுக்கலையே. முத்துராமன் ஊழல் மன்னன், அந்த ஊழல் மன்னன் இருந்த காலகட்டத்தில் நான் கேட்டிருக்கேன், இந்த ரங்கநாதர் கோயிலுக்கு அசையும் சொத்து எவ்வளவு இருக்கு, அசையா சொத்து எவ்வளவு இருக்கு. அப்ப வந்து கலியாப்பட்டி பக்கத்துல ஒரு 2-3 ஏக்கர் இருக்கு. அதை வந்து யாராவது உழுது ஆர்எஸ்பதி போடுறதுக்கு யாருக்காவது குத்தகை கொடுக்கலாம். இப்போ கிள்ளுக்கோட்டை துர்க்கையம்மன் கோயிலுக்கு 2500 ஏக்கர் இருக்கு. அதுபோல மலையடிப்பட்டி ரங்கநாதர் கோயிலுக்கு கிள்ளுக்கோட்டை வரந்துர்க்கையம்மன் தனியார் தான் இருக்கு. அது கூடிய விரைவில் அரசாங்க மயமாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. நான் சொல்லலை, பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து. மலையடிப்பட்டி அரங்கநாதர் கோவில் இந்த அறநிலையத்துறையை கட்டுப்பாட்டில் இருந்தாலும் தொல்லியல் துறை ஒன்னா வந்து அங்கே வந்து சில இடைஞ்சல் கொடுக்கறது, பல்வேறு இடைஞ்சல்களை தொல்லியல் துறை கொடுக்குறீங்க. அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய ஐயர்கள் ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. அது நொட்டை இது நொட்டை இது நொட்டைன்னு ஏகப்பட்ட சங்கடங்களை கொடுக்குறீங்க. அங்கே பதாக வைக்கக்கூடாது, இங்கே பதாக வைக்கக்கூடாது. அப்போ பதாகை அங்கங்கே வைக்கிறது, புகைப்படம் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இதுக்கெல்லாம் ரசீது போடுங்க. அங்கே ஒரு அதிகாரி இருங்க. போன அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். வீரமாகாளி கோயிலில் இது மாதிரி தான் பங்கு பிரிக்கிறதுல சண்டை வந்துச்சு. பார்த்தாங்க, அரசாங்க கோயிலாக்குனாங்க. இன்னைக்கு முழுக்க அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. மலையடிப்பட்டி கோவிலும் முழுக்க அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அந்த வகைரா பிரசாதம் சில வரைமுறைகள், பழைய வரைமுறைகளை வச்சு அந்த அரசாங்கத்தினுடைய கோயிலுக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்து மலையடிப்பட்டி அரங்கநாதர் கண்ணிறந்த பெருமாள் கோயிலுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து இப்போ சித்திரை மாசத்துல இருந்து ஆடி ஆவணி மாதம் வரலையும் கிடைக்கக்கூடிய வருமானம் ஒரு 50 லட்சம் கிடைக்குதுன்னு வைங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், கூடவே கிடைக்கலாம். ஒரு சில பேர் வந்து ஒரு பெரிய பணக்காரர், பெரும் பெரும் பணக்காரர் என்ன பண்றாரு, திடீர்னு கொண்டாந்து 10 லட்ச ரூபாயை உள்ள உண்டியல்ல போட்டு போனாராம். அப்போ உண்டியல்ல எடுத்துட்டு போறாங்க. எவ்வளோ கணக்கு வழக்குன்னு எண்ணிட்டு போறவங்க கிராமத்துக்கு ஒரு பெயர் பலகைகளை எழுதி வச்சுட்டு போகணும்ல, இவ்வளோ வருமானம் வந்துச்சு, இவ்வளோ உண்டியல் வந்துச்சு, இவ்வளோ செலவானுச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ எதுவுமே அரசாங்கம் செய்யறதில்ல. வருமானத்தை மட்டும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டு செல்கிறது. அந்த கோவிலுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கும் இருக்கிறது. முதல்ல அந்த கோயிலுக்குள்ள மலையடிப்பட்டி ரங்கநாதர் கண்ணீர் பெருமாள் கோயிலுக்குள்ள ஒரே புகை மண்டலமா இருக்கு.
முதல்ல சுத்தம் பண்ணி கொடுக்குறீங்களா? 10 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதோ கும்பாபிஷேகம் பண்றது மாதிரி ஏதோ கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அதுல ஏதோ பொய் கணக்கு எழுதிட்டு போறீங்க. சிவன் சொத்து குலநாசம் குலநாசம் என்பதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது கிராம பொதுமக்களுக்கு மட்டும் பொருந்தாது, அரசாங்க அதிகாரிக்கும் பொருந்தும். கிராம பொதுமக்களுக்கு மட்டும் பொருந்தும் கிடையாது, அரசாங்க அதிகாரிகளுக்கும் பொருந்தும். முத்துராமன்லாம் என்னென்ன துன்பம் பட போகிறார் என்று பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள்லேயே அதிகமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகப்பெரும் கொள்ளைக்காரனாக இருந்தவர் முத்துராமன் என்ற செயல் அலுவலர். அதனால பல்வேறு விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம். நம்ம யாரையும் இவங்க வேணும் அவங்க வேண்டாம் அப்படின்லாம் நம்ம சொல்லலைங்க, நடுநிலையாக சொல்லுவேன். நான் அந்த கிராமத்தை சார்ந்தவன், அந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்தவன். இங்கே நான் சமயபுரத்துக்கு நான் வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்துட்டேங்கிறதுனால அந்த என்னுடைய மலையடிப்பட்டி கிராமத்தில் எதுவும் நடக்கிறதில்ல எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதே போல் கோவில் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பள்ளிக்கூடம் முக்கியம். கல்வி அறிவு இருந்தால் தான் கொஞ்சம் மனிதநேயம் இருக்கும். மனசாட்சியோடு நடந்துக்கணும். எதை பார்த்து நம்ம கற்றுக்குறோம்? கடவுளை பார்த்து மட்டுமல்ல, கல்வி அறிவு நமக்கு படிக்க தெரியணும். அதனால பள்ளிக்கூடத்துக்கு சொந்தமான இடம் 9 ஏக்கர் இருக்கு. அதை முள்வேலி அமைத்து அதை போட்டு மூடணும். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிங்கிறது நாளைக்கு நடுநிலை பள்ளியா வரணுங்கிற ஒரு அக்கறையோட சொல்றேன். இன்னைக்கு நான் சொல்றது உங்களுக்கு வருத்தமாகவோ குத்தமாகவோ இருக்கலாம். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு முன்னாடி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அன்றைக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. கள்ளக்குறிச்சியில மாதிரி 20-30 பேர் அன்றைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாருங்க மக்களே. நான் உழைத்தது கொஞ்ச நஞ்சம் இல்லை, எவ்வளவோ ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளானேன். என்னுடைய கரும்பை எரிச்சு நாசமாக்குனாங்க. அவ்வளவு துன்பங்களுக்கு மத்தியிலையும் நான் ஒரு தனி மனிதனாக இருந்து அந்த மகளிர் மன்ற அமைப்புகளோடு இணைந்து தான் நான் வந்து அந்த பொது சேவைகளை செஞ்சேன். நான் மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாதுங்க, எல்லோருமே ஒன்றிணைந்து செய்யணும். மலையடிப்பட்டி அரங்கநாதர் கண்ணிறந்த பெருமாள் கோயில் என்பது இன்னைக்கு உலக அளவில் தெரிஞ்சு போச்சு. வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றாங்க. இந்த 7/10/2025 நான் மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் நான் ஒரு கடிதம் எழுதினேன். அதுக்கான ஆதாரம் இருக்குது, சும்மா இல்லை, நான் வந்து வாட்ஸ்அப்பில் வச்சிருக்கேன் நான். அப்போ அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறேன் நான், பல ஆயிரம் மக்கள் வருவாங்க காலையிலேருந்து மாலை வரை. இரவு நேரங்களில் வரக்கூடிய பக்தர்களுக்கும் கூட்ட நெரிசல் மிகவும் நுழைவாயு பாதை குறைவாக இருக்குது. அந்த பாதையில் போயிட்டு வர்றதுக்கு இடைஞ்சலாக இருக்கும், மூச்சு திணறல் ஏற்படும். 200க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வேணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் 7/10/2025 நான் மனு அனுப்பினேன். வீரசிங்க நாடு வாட்ஸ்அப் குரூப்லையும் மலையடிப்பட்டி நண்பர்கள் குரூப்லையும் அதில் நான் போட்டிருந்தேன். மறுபடியும் கூட நான் அனுப்புகிறேன். அதனை ஏற்றுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரிலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரிலும் டிஎஸ்பி உத்தரவின் பேரிலும் கீரனூர் இன்ஸ்பெக்டர் அவர்களுடைய உத்தரவின் பேரிலும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இருகரம் கூப்பி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் எப்போதுமே எந்த வேலை செஞ்சாலும் பொதுநல நோக்கத்தோடு தான் நம்ம செய்வோம். அதனால அப்படியெல்லாம் நமக்கு அரசாங்கங்கள் ஆதரவு ஒத்துழைப்பு தருகிறது. அந்த ஒத்துழைப்போடு சேர்ந்து ஊர் கூடிதான் சேர்ந்து தேர் இழுக்கணும். இப்போ முன்னாடி நடந்த அந்த சம்பவங்கள்லாம் சில சில பிரச்சனைகள்லாம் நம்ம விட்டுருவோம். எனக்கு பல்வேறு தகவல்கள் வருகிறது. மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் அந்த அந்த கோயில் வந்து கொஞ்சம் நகர்ப்புற பகுதியில் இருந்துச்சு. அந்த கோயில் எந்த அளவுக்கு திரும்ப வளர்ச்சியில் இருக்கும், இந்த ஊரில் உள்ளவங்க ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒற்றுமையோடு இருந்து ஊர் கூடி சேர்ந்து தேர் இழுக்கணும். அதனால் நீ முன்னாடி நிற்கணும், நான் முன்னாடி நிற்கணும், பின்னாடி நிற்கணும், அந்த மாதிரிலாம் நினைக்காம இது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில், நம்மளும் ஒரு அங்கம், நம்ம மட்டுமே அங்கம் கிடையாது. ஆனால் அரங்கநாதர் கோயில் என்பது அங்கே கோனாருக்கு அடுத்து என்னுடைய தந்தைக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம், அடுத்து என்னுடைய கிளைகள், அதன் சார்ந்த இன்னொரு கிளைகள், அப்படிதான் பிரசாதம் கொடுக்கப்படுது. அதனால அந்த கோவிலில் ரெங்கநாதர் கோவிலில் சங்கிலியருப்பு கோயிலை விட ரெங்கநாதர் கோயிலில் அதிகம் கொஞ்சம் உரிமை எடுத்துக்கூடிய வாய்ப்பு எனக்கு உண்டு. அதே போல எல்லோருக்குமே உரிமை உண்டு. வாருங்கள், ஒன்றாக சேர்ந்து ஊர் கூடி தேர் இழுப்போங்கிறதான் சொல்றேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் வன்மமான வேலைகளை நீங்க கைவிட்டுருங்க, வன்மமான வேலைகளை நீங்க கைவிட்டுருங்க. தனியார்கள் இடத்துல நிரந்தர வசூல் செய்வது என்பது அது நிரந்தரம் கிடையாது. வசூல் பண்ணி நீங்க பண்றீங்க, உண்மையாக வாழ்த்துக்கள். ஓரளவு நீங்க தேர் இழுக்கிறீங்க. ஆனால் அரசாங்கம் மலையடிப்பட்டி அரங்கநாதர் கண்ணிருந்த பெருமாள் கோவிலுக்கு ஒரு 5 கோடி ரூபா 10 கோடி ரூபா நிதியை ஒதுக்கணும். ஒரு திருமண மண்டபம் அமைக்கணும், பூங்கா அமைக்கணும், காணொலி அமைக்கணும், உரிய பாதுகாப்பு அமைக்கணும், நிரந்தரமான காவல்துறை அதிகாரிகள் 2 பேர் போடணும். மிகப்பெரிய அற்புதமான கோயில். வெளி மாவட்டத்திலிருந்து வருகிறவர்கள், வெளி மாநிலத்திலிருந்து வருகிறவர்கள், வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்கள்லாம் நம்ம கோயிலை பார்த்து அவ்வளோ புகழ்ந்து பேசிட்டு போறாங்க. அப்படிப்பட்ட கோவிலுக்கு நம்மெல்லாம் ஊர் கூடி சேர்ந்து இருக்கணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், தேர் இழுக்கணும்லாம் சொல்றீங்கல்ல, எல்லா வகைராவும் சேர்ந்து ஒரு நாள் உட்காந்து பேசணும். 4 பேர் சேர்ந்து மட்டும் எந்த முடிவும் எடுக்காதீங்க, அது நிரந்தரம் இல்லை. ஏதாவது ஒரு பழிபாவத்தில் வந்து நாளைக்கு சண்டை போட்டுக்கிற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வேலை வேண்டாம். இப்போ மலையடிப்பட்டி அரங்கநாதர் கண்ணிருந்த பெருமாள் கோயிலில் கோனாறு கனமடாம்பட்டி கிராம கோனாருக்கு அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவரை நிராகரிக்காதீங்க. பிச்சையா பாலண்டார் மகன் ராமசாமி பாலண்டார் என்னுடைய தந்தை, அதன் போக சின்னராசு, இன்னும் இருக்கக்கூடிய கிளைகள், அதன் சார்ந்த கிளைகள் எல்லாருமே என்னுடைய சித்தப்பன் பெரியப்பன் எல்லாருமே ஒன்றா உட்கார்ந்து பேசி ஊர் கூடி தேர் இழுக்கணும். முதல்ல நீங்கள் தேர் இழுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கிரிவல பாதைக்கு சிமெண்ட் சாலை வேணும். உள்ள இருக்கிற வேலி கருவையில முதல்ல அகற்றணும். அது முதல்ல நம்மளால அகற்ற முடியுதா? அதுக்கு தொல்லியல் துறை ஒரு தடங்கள் போடுது. அதனால தொல்லியல் துறை தடங்கள்லாம் இல்லாமல் இந்த அறநிலையத்துறை முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். அதனால அப்படியால் எல்லோரும் சேர்ந்து ஊர் கூடி சேர்ந்து இருப்போம். தனித்தனியாக முடிவெடுத்து சங்கடங்களை ஏற்படுத்தார்கள். எனக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தார்கள், உங்களுக்கும் நான் எந்த இடத்துலையும் சங்கடத்தை ஏற்படுத்த மாட்டேன். இங்கே சொன்ன அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் கார் எடுத்துட்டு நான் ஊருக்கு வந்துடுவேன். அதனால எல்லோரும் ஊர் கூடி சேர்ந்து தேரெழுப்போம் அப்படிங்கிறத அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புரட்டாசி கடகலமைக்கு வந்திருந்து எல்லோரும் அந்த இந்து அறநிலையத்துறை, தொல்லியல் துறை மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், இன்னும் நம் உறவினர்கள்லாம் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. மாவட்ட ஆட்சியர் மூலியமாக காவல்துறை கண்காணிப்பாளருக்கு உத்தரவு போட்டு காவல்துறை அதிகாரிகளும் எஸ்பி அவர்கள் முன்னிலையில், டிஎஸ்பி முன்னிலையில் உத்தரவு போட்டு ஒரு 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த திருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்தி அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வருஷம் ஊர் கூடி சேர்ந்து தேர் இழுப்போம், ஊர் கூடி சேர்ந்து கிரிவல பாதையில் நம்ம கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி சிமெண்ட் சாலை இந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும். அரசாங்கம் ஒரு 10 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.